வணக்கம் அம்மனவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். இந்த ரெண்டு எட்டு நடந்த அந்த நிகழ்வு வந்து முக்கியமாக வந்து மூன்று பேரை மூன்று பேரை அம்பலமாக்கி இருக்குது. அங்கே விளக்கேற்ற போன அந்த அந்த குரூப், ரெண்டாவது வழியால் வழியால் ஆர்ப்பாட்டம் பண்ண நாடாமான ரெண்டாவது குரூப், மூன்றாவது வந்து அரைக்க விட்ட மூன்றாவது குரூப். இந்த மூன்று குரூப்பையும் வந்து உங்கள் மக்கள் மத்தியில் அம்பலமாக்கி இருக்குது. இவர்கள் யார், இவர்கள் இதுவரையும் வந்து என்ன செய்து கொண்டு இருக்கிற விடயத்தை வந்து உங்களுக்கு தெளிவாகவே காட்டியிருக்குது. மேலும் மேலும் வந்து நாங்கள் சொல்லணும் என்றால், இப்போ எங்களோட ஊடகங்கள் இருக்கிற இந்த ஊடகங்கள் என்ன பணியை செய்கிறார்கள் என்றதும் மனச்சாட்சி உள்ள அனைவருக்கும் வந்து விளங்கும். முக்கியமாக டிக்டாக்குகளில் தங்களை போராளிகள் என்று சொல்லிக்கொண்டு காட்டிக்கொண்டு இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் போட்டுக்கொண்டு கதைச்சு கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றதையும் உங்களுக்கு உலக காலமும் தங்களை போராளி என்று சொல்லிக்கொண்டு திரிஞ்ச இந்த பெரிச்சாளிகள் யார் என்றும் இப்போ உங்களுக்கு தெரியுமென்னு நம்புகிறேன். அடுத்தது மிக முக்கியமாக எங்கட அரசியல்வாதிகள், தமிழாக்கள் நம்பக்கூடாத ஆறு பேர் என்றால் முதல் முக்கியமாக மூன்று பேர் வந்து இந்த இந்த விழாவில் அம்பலமான அந்த மூன்று பேர் அஞ்சலி செலுத்தியவர்கள், ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள், மற்றது அறிக்கை விட்டவர்கள். அதோடு வந்து ஒன்றும் கூடுதலாக வந்து அரசியல்வாதிகள். இப்போ எங்கள் எங்கள் மத்தியில் தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் தேசம் என்று போலியா போலியா உணர்வற்ற தமிழ் தேசியம் பேசுகிற இந்த இவர்கள் என்று ஆறு பேரை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இது இவர்கள் மீது வந்து இவர்களிடமிருந்து மிக மிக கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வந்து முக்கியமாக தமிழ்நாட்டில் இருந்து எங்களுக்காண்டி பேசணும்னு சொல்லிக்கொண்டு எங்களோட வரலாற்றையே மாற்றிக்கொண்டு ஐநாவில் வந்து எங்களுக்கு சிங்களவனே செய்யாத விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிற இவர்களை வந்து முதல்ல யாரெல்லாம் யாரெல்லாம் ஈழத்தமிழன்னு சொல்லிக்கொண்டு இவர்களை வந்து தூக்கி பிடிச்சு கொண்டு வர்றார்களோ அவர்களெல்லாம் முதல்ல என்ன செய்யணும் என்று நான் சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காண்டித்தான் இந்த நாடகம் நடக்குது. அதே வந்து கதிரண்ணா வந்து தெளிவாக சொல்லி இருக்கிறார். இதில் வந்து குறிப்பாக வந்து உங்கள்கிட்ட கேள்வி இருக்கும், கதிரண்ணா யாருண்டு? கதிரண்ணா யாருன்ற விடயம் வந்து நாங்கள் ஏழு வருஷத்துக்கு முதலே தன் படங்களை காட்டித்தான் கதிரண்ணா வந்து வீடியோ என்னோட வந்து வீடியோ செய்திருப்பார். அதுலேயும் வந்து கதிரண்ணா தேசரோட நிற்கிற அனைத்து அநேகமான அனைத்து படங்கள்லையும் வந்து ஒன்றில் வந்து ஒன்றில் வந்து மிஷின் கன் வச்சிருப்பார், அதில் வந்து பிஸ்டல் வச்சிருப்பார். சிறு வயது படங்கள்னா மெஷின் கன்னோடையும் பேந்தி தேசருக்கு பின்னால் வந்து மிஷின் கன்னோட இருக்கிற படங்களும், அல்லது பக்கத்தில் நின்று கொண்டு பிஸ்டலில் நிற்கிற இப்போ பேந்து பிற்காலத்தில் வந்து பிஸ்டலோடு நிற்கிற படங்களும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அண்மையில் வந்து லைஃப்பில் வந்து தன் சிறு வயதில் சிறு வயதில் சேர்ந்த படத்தையும் வந்து அவர் வெளியிட்டிருப்பார். சின்ன வயதிலேயே சிறு வயதிலேயே இந்திய இராணுவம் இந்திய இராணுவம் பாடசாலையில் ஒரு மாணவிக்கு தன் தன்னோட படித்த சக மாணவிக்கு செய்த அட்டுழியங்களை வந்து பார்த்து கொண்டிருந்த மாணவர்கள் ஒண்டா போய் போராட்டத்தில் இணைஞ்சார்கள். போர்க்கண்ணா போர்க்கண்ணாவிடம் போய் இணைஞ்சார்கள். போர்க்கண்ணாவுடன் பிறகு அவர் கதிரண்ணாண்ட திறமையை கண்டு தேசரர் வந்து அவரை தனக்கு பக்கத்திலே வச்சு கொண்டு பயிற் படிப்பிச்சார். அவரை படிப்பிச்ச பிறகுதான் கோட்டை சமர்றான் கதிரண்ணாண்ட முதல் சமரண்டு என்ற பழைய காணொலியில் வந்து அவர் சொல்லியிருப்பார். அதுக்கு பிறகு கோட்டை சமருக்கு பிறகு வந்து விசேட அணியில விசேட அணியில காத்தான்குடி படுகொலையை பற்றி விசாரிக்க தேசிய தலைவரால் அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் கதிரண்ணா. அதையும் வந்து இந்த லைஃப்ல வந்து நாங்கள் போட்ட காணொலியில வந்து விவரிச்சிருப்பார். எப்படி வந்து தன் நண்பர் வினோதன் வினோதன் மாவீரர் வினோதன் அண்ணாவோட எப்படி கிழக்கு மாநிலத்துக்கு சென்று அந்த இதை அந்த விசாரிக்கிற பணியை வந்து அவர்கள் செய்தார்கள். தன் அணியோட போய் எப்படி அந்த அந்த தண்டையில் அந்த அந்த அணியோட போய் எப்படி விசாரிக்க விடயத்தை வந்து கதிரண்ணா விவரிச்சிருப்பார். அப்படி ஆனையிறவு ஆனையிறவு சமரில் வந்து சிதைஞ்ச சிதைஞ்ச முகத்தில் சிதைஞ்ச கதிரண்ணா வந்து தேசுறவர் இந்தியா சூசி அண்ணன், மனோமாசர், கதிரண்ணா மற்றும் பெண் போராளிகளோட கேரளாக்கு அனுப்பி சிகிச்சை முதற்கட்ட சிகிச்சையும் பேருந்து மே மேலதிக சிகிச்சைக்காண்டி சிங்கப்பூருக்கு அனுப்பி சிகிச்சை பார்த்து அழகு பார்த்திருப்பார். அதில் வந்து நாங்கள் இப்போ அண்மையில் அவற்றை முகம் கொஞ்சம் கூடுதலாக வந்து வெளியிட்ட படம், அந்த படம் வந்து தேசரோட மகிழ்ச்சியான சமயத்தில் சிரிச்சு ரெண்டு பேரும் சிரிச்சு கொண்டு தேசரும் கதிரண்ணாவும் சிரிச்சு கொண்டிருக்கிற படத்தை வந்து நாங்கள் வந்து வெளி வெளியிட்டிருந்தோம். இந்த இப்படியான படங்களை வந்து நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்க. தேசரும் ஒரு போராளியும் சிரிச்சு கொண்டு அப்படியான ஒரு மகிழ்ச்சியான தருணம் தருணத்தில் எடுத்த படத்தையும் வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதோட பிஸ்டல் இதில் வந்து நீங்கள் இங்கே வந்து கட்டுக்கதை இருக்கும், கருணாவை தவிர வேறு எதரும் வந்து தேசருக்கு அருகாமையில் பிஸ்டலோட நெருங்க முடியாதுன்ட்டு. இதில் கதிரண்ணா நாங்கள் வந்து எத்தனை படத்தை போட்டுட்டோம் பிஸ்டலோட கதிரண்ணா நிற்கிற விடயங்களை. இப்படி அந்த எங்களோட மக்களுக்கு மத்தியில் வந்து கதிரண்ணா தன் முகத்தை வந்து வெளிப்படையாக உங்களுக்கு மத்தியில் காட்டாடியும் என்னூடாக நான் வந்து வெளிப்படையாக என்ற முகத்தை காட்டித்தான் உங்களுடன் உரையாடி கொண்டிருக்கிறேன். நான் யார்? நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இங்கே ஸ்ரீரவி அண்ணன் அரியேந்திரம் எம்பிய பொது வேட்பாளராக இருந்த அரியேந்திரம் ஐயா இவர்களாக வந்து இவர்களூடாக வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜேஎம்எல்ல இந்த பிரதேசத்தின் இளைஞர் அமைப்பு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டேன். அதில் இருந்து தடம் புரளாமல் இப்போ வரையும் அந்த ப எங்களோட பணியை வந்து அதுக்கு முதலே உணர்ந்திருந்தபடியே தான் அந்த அந்த இதே எனக்கு தந்தது தன் தரப்பட்டது. இன்று வரையும் தடம் புரளாமல் இருந்தபடியே தன் கதிரண்ணா என்னோட வந்து தொடர்பு தொடர்பு ஏற்படுத்தி இப்பவும் வந்து உரையாடி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விளங்குதோ? அதுல வந்து கதிரண்ணா இல்லாமல் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, இறுதிக்கட்டத்தின் இறுதிக்கட்டத்தின் தன் விசேட அணியின் பொறுப்பாளராக ஒரு விசேட அணியின் பொறுப்பாளராக இருந்து கொண்டு இறுதிக்கட்டத்தில் எங்களோட இறுதி நாள் மே பதினேழு விடயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருப்பார் ஏழு வருஷத்துக்கு முதலே. அதை வந்து நாங்கள் தொடர்ந்து கடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இதன்னும் போது கதிரண்ணாவை நான் நேரடியாக நேரையே பார்த்து அவர்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கதிரண்ணா மட்டும் இல்லை, கதிரண்ணன் துணைவியார் சோதியா படியணி அவவோடையும் அவ அவர்களுடைய குழந்தைகளோடையும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இறுதி கட்டத்தில் நின்ற போராளிகள் எப்படி போராளிகளை வந்து நீங்கள் வெட்டி மரத்தை வெட்டிங்கன்னா எப்படி பிளந்து போயிருக்குமோ அப்படி தங்களோட அங்கங்களை வந்து பிளந்து இந்த இனத்துக்காண்டி, யாருக்காண்டி, தங்களுக்காண்டி, அந்த உங்களுக்காண்டி, இந்த இனத்துக்காண்டி தங்களை பிளந்து வாழ்கிற அவர்கள் அவர்கள் அங்கே இந்த பெருச்சாளிகள் வந்து அஞ்சலி செலுத்தி கொண்டு துள்ளி குதிச்சு ஓடிக்கொண்டு திரியணும். தங்கள் இறுதி கட்டத்தில் நின்று பொய் சொல்லிக்கொண்டு துள்ளி குதிச்சு ஓடி ஓடி திரிகிற இவர்கள் அங்கே தேச தலைவர் வந்து தன் அடுத்த எங்களோட அடுத்த சமுதாயம் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை, அந்த அடுத்த சமுதாயம் வாழணும்ன்றதுக்காண்டித்தான் தன்னை அர்ப்பணிச்சவர் எங்களோட தேச தலைவர். ஆனால் இதுகள் எங்களோட அடுத்த சமுதாயத்தை எப்படி சிதைக்கணுமோ, எப்படி அந்த அடுத்த சமுதாயத்து மீது வந்து அவதூறு மக்களாலேயே வந்து அவதூறுகள் இதன் அவதூறு இல்லை அவர்களை விமர்சிக்கணும் என்று இதன்றதுக்கு தாண்டி தான் அந்த வரி வரி உடுப்பு போட்டு நிகழ்வுகளும் இந்தியாவுக்கு பின்னால் நின்று கொண்டு இவர்களுடைய அரசியல் நகர்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அரசியல் நகர்வு வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கதிரண்ணா ஒவ்வொரு நிகமும் பிடுங்கி இராணுவம் பிடுங்கி நாலு வருஷத்துக்கு மேல சிறையில போட்டும் வெளியால வந்து முந்தி வந்து பைரோயில பைரோயில போய் அண்ணா அண்ணாண்டு ஆக்கள் குவிவார்கள். பெண் போராளிகளும் ஆண் போராளிகளும் என்று குவிவார்கள் கதிரண்ணா பைரோட போகும்போது. ஆனால் இப்போ வந்து அவர் வெளியால வரும்போது அந்த காட்சியை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அவர்கள் சிறைவாசம் அனுபவிச்சு வெளியால வரும்போது கூப்பிட உதரம் இல்லை. போராளிகள் என்றா விலத்தி வைக்கிற சமூகம், அதுக்குள்ள எங்களோட எங்களோட போராளிகள் நடமான நிலத்துல வந்து இராணுவம் இராணுவம் நடமாடிக்கொண்டிருக்கு. இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள போராளிகள் வாழணும். சிறையில இருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள போராளிகள் வாழணும். அப்படி இருந்தும் இந்த எங்களோட போர் சக தன்னோட போராடின சக போராளி கஷ்டப்பட்டு கொண்டு இருந்ததை பார்த்து ரங்கா சக்தி சக்தி டிவி ரங்கா, பிறகு ஐபிசி பாஸ்கரன், இப்போ இந்த எண்ணூடா வந்து வேலை திட்டங்கள் இந்த போராளிகளை வேலை திட்டங்களை ஒருங்கிணைப்பு செய்து செய்து கொண்டிருந்தார். அதோட வந்து ஓஎம் ஓஎம் அமைப்பு கையளிக்கப்பட்ட விடயத்தில் இருந்து கையளிக்கப்பட்ட விடயத்தில் வந்து அவர் உறுதியாக இருந்தார். ஆனால் சுமந்திரன் குள்ளநரி சுமந்திரன் அதுக்குள்ள வந்து குழப்பி காணாமாக்கப்பட்ட இதண்டு இவர்களை கதிரநாயம் திருப்பி மூணாம் மாடிக்கு கூப்பிட்டு எல்லாத்தையும் நாரடிச்சுது. விளங்குதோ? அதுக்கு பிறகுதான் அவர்கள் ஒதுங்கி என்னூடாக என்னூடாக வந்து ஜேமலிருந்து நானும் ஈழத்திலிருந்து அவரும் வந்து காணொலிகள் நாங்கள் போட்டு கொண்டிருந்தோம். இறுதி பட் இறுதிக்கட்ட வரலாற்று வந்து உங்கள் மத்தியில் கடத்தி கொண்டிருந்தோம். ஏழு வருஷத்துக்கு மேல், இப்போ ஏழு வருஷமாக ஆயிட்டு தானே, ஏழு வருஷமா இறுதிக்கட்ட வரலாறை வந்து உங்கள் மத்தியில் கடத்தி கொண்டிருந்தோம். அதிலே அதோட வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல்வாதி எப்படி அவர்கள் வந்து எங்களை ஏமாத்துறாங்கன்ற விடயத்தையும் வந்து உங்கள் மத்தியில் உண்மைகளை உரத்து சொன்னோம். இப்போவும் வந்து இந்த விடயத்திலையும் வந்து இது சரியான தருணம் இல்லை. எங்களோட தேச ஆகுதியான விடயத்தை வந்து முதல் முதல் உலக தரப்புல சொன்ன ஊடகமாக எங்களுடைய ஊடகத்துல நாங்கள் வந்து இந்த அஞ்சலி நிகழ்வை வந்து நாங்கள் ஆதரிக்காத விடயத்தை வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்போம். உங்களுக்கு விளங்குமான்னு நினைக்கிறேன். இதில் வந்து எங்களோட கருத்துக்களை வந்து ஓட விடாமல் அதை வந்து மழுங்கடிக்கிற விடயத்தில் வந்து ஐபிசியிலிருந்து எல்லா இடத்துலையும் இந்த பெருச்சாளிகள் ஓடி ஓடி போய் எங்கட நாங்கள் கதைக்கிற விடயத்தை உள்வாங்கி அதை திரிச்சு மாற்றி ஊடகங்களில் வந்து பிரசாரம் செய்து கொண்டிருந்தார்கள் இந்த பெருச்சாளிகள். அப்போ வந்து காலம் உண்மை எங்கள்கிட்ட இருக்குது, காலம் அவர்களை அம்பலப்படுத்தும் என்று நாங்கள் அமைதியாக கடந்து போனோம். எங்கள் எங்கள் மீது விமர்சனம் வரும்போது அதை வந்து நாங்கள் தெளிவுபடுத்தி கொண்டு நாங்கள் கடந்து போனோம். இப்போ இன்று இந்த அஞ்சலி நிகழ்வுக்கு பிறகு வந்து காலம் இவர்களை வந்து அம்பலப்படுத்தி இருக்கு. இவர்கள் யாரென்ற விடயத்தை வந்து சிந்திக்க தெரிஞ்ச அனைவர் மத்தியிலும் வந்து இவர்களை வந்து அம்பலப்படுத்தி இருக்கோ இல்லையா, இதுதான் காலம். அந்த புனிதர்கள் புனித ஆத்மாவும் உண்மையும் நேர்மையும் எங்களுக்கு பின்னால பக்கபலமாக இருக்கிறபடியால் உண்மைகள் உறங்காது. உண்மைகள் பொய்கள் வந்து மிக வேகமாக பரவும், ஆனால் நிலைச்சு நிற்காது. உண்மைகள் மெதுவாக தான் பரவும், ஆனால் நிலைஞ்சு, அதுதான் உண்மை, அதுதான் வரலாறு. இவர்கள் இந்த பொய்கள் சொல்றது வந்து வரலாறு இல்லை, இது உண்மையோ அதை வந்து நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். என்னபடியால் இதில் வந்து கதரண்ணா போன காணொலியில் தன் வேதனை வந்து கொட்டி தீர்த்திருப்பார். ஒரு போராளி, சின்ன வயதில் சின்ன வயதிலேயே போராட்டத்தில் இணைஞ்சார். அந்த சின்ன வயது படத்தையும் அதில் காட்டியிருப்பார். சின்ன வயதில் அந்த அணி, அந்த கருப்பு சட்டை போட்ட அணி எந்த அணி என்று ஜூலை மாதம் நாங்கள் நினைவுகூர் அந்த அணி எந்த அணி என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அவர் வந்து என்னூடாக வந்து அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார். அவர் வந்து தன் முகத்தை வந்து வெளிப்படையில் வெளியாக வந்து கடத்த தேவையில்லை. நான் அவற்றை முகமாக இருந்து உங்களுக்கு அவர் சொல்ற விடயங்களை வந்து கடத்தி கொண்டிருக்கிறேன். காலம் இந்த இனம் வந்து சரியா இருந்தால் அவர் வந்து அவரும் வந்து வெளியால வந்து கதைப்பார். அதையும் பார்க்க அவர் அடுத்த சமுதாயத்துக்கு தெளிவாக சொல்றார். அடுத்த சமுதாயம் பிள்ளைகள், அடுத்த சமுதாய பிள்ளைகள் கதிரண்ணாவை சந்திச்சு அவர்கள்ட்ட கேள்விகள் இந்த வரலாறுகளை அறிய உண்மைகளை அறிய வேணும் என்று விரும்பினார்கள் என்றால் தாராளமாக என்னூடாக வந்து தொடர்பு கொள்ள முடியும். நாங்கள் அதுக்கான ஒரு இதை வந்து ஏற்பாடை வந்து நாங்கள் அவர் மத் அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் வந்து அவர் உரையாடுற விடயத்தை வந்து நாங்கள் நிச்சயம் செய்வோம். அவர் அவர் வந்து ரெண்டு வருஷம் முதல் சுவிஸுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. சுவிஸுக்கு வந்த உடனே வந்து தெரிவிச்சிருந்தார் எல்லாரையும் வந்து சந்தியுங்களன்ட்டு. ஐநாவில் வந்து நாங்கள் ஒரு ரூம் ஏற்பாடு செய்திடுறோம். அந்த ரூமில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதத்துக்கு முதல் வந்து தன்னை வந்து சந்தியுங்கள் என்ற விடயத்தை வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பார். யார் இந்த அமைப்புகளுக்கும் முன்னாள் போராளிகள் சொல்றவர்களுக்கும் இந்த பெருச்சாளிகளுக்கும் அந்த அறி இந்த அந்த இதை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அதில் வந்து மக்களாகிய நீங்களே யார் சொல்றது உண்மை என்று பொது வழியில நாங்கள் கதைப்போம், இந்த ஊடகங்கள் மூலம் வந்து கதை கதைப்போம். அப்போ வந்து யார் சொல்றது உண்மை என்ற விடயத்தை வந்து மக்கள் அறிஞ்சு கொள்வார்கள் என்ற விடயத்தை வந்து அவர் வந்த உடனே தெரிவிச்சிருந்தார். ஆனால் இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தா பிறகுதான் இந்த இனம் தாங்கள் ஈழத்திலிருந்து பார்த்த இனம் ஈழத்திலிருந்து அவர்கள் பார்க்கும்போது இந்த இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் உணர்வோடு இருப்பார்கள் நம்பிக்கொண்டு வந்தார்கள். ஆனால் வெளிநாட்டுக்கு வந்த பிறகுதான் இங்கே இருக்கிற இனத்தின் உண்மை முகம் மாவீரர் நாள் என்றால் கொத்து ரொட்டி கொத்து ரொட்டியும் ரோல்ஸும் வித்து கொண்டிருக்கிற இந்த இனத்தின் உண்மை முகம் அவர்களுக்கு தெரிஞ்சது என்றும், இனி வந்து அடுத்த சமுதாய புள்ளிகள் இது வழியால் வந்து க கதைக்கணும் என்றால் தாராளமாக வந்து கதைக்கலாம் என்றும், மற்றபடி இந்த இவர் இந்த பெருச்சாளர்களோட தொடர்பே வேண்டாம் என்று இவர்களை பற்றி இப்போ வடி தெளிவாக தெரிஞ்சிட்டதல்லோ, இவர்களோட தொடர்பே வேண்டாம் என்ற ரீதியில தான் கதிரன் என்ற பயணங்கள் இனி இருக்குது என்று உங்களுக்கு விளங்கும் என்று நம்புகிறேன். இதில் வந்து கதிரண்ணா அந்த நே அந்த முந்தின நாள் ரெண்டாம் தேதி போட்ட அந்த நேரலை என்ற அவர் கதைச்ச விடயத்தை வந்து மிச்சம் ஒரு பகுதி வந்து ஒளிபரப்பு செய்திருக்கிறேன். மிகுதியை வந்து இதில் கேளுங்கள்.
கொண்டு போகிறீர்களே தவிர உங்கள் வாழ்வியலை அல்ல. நீங்கள் ஒரு அரசியலை அவர்களோடு சேர்ந்து நீங்கள் கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் பதினாறு ஆண்டுகளில் நான் இங்கே யாரையும் கண்டவர்கள் அல்ல. ஒரு தமிழ்நாட்டுக்காரரை நீங்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நீங்கள் திருமணம் செய்து கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்கன்னு நான் பார்க்கல. அங்க நீங்க ஒரு மாப்பிள்ளை எடுத்து வந்து வச்சிருக்கேன்னு நான் பார்க்கல. பின்ன எதற்கு இந்த நாடகம்? அப்ப அந்த நிகழ்ச்சிகளுக்கு நிற்கிறீர்கள் கதையின் பார்வை. நான் நான் தெளிவா சொல்றேன். ஒன்று, உலகத் தமிழரா தேசிய தலைவரை கொண்டு வந்து நிறுத்துகின்ற போதே நீங்கள் எல்லாம் மிக கோமாளிகளாக நான் உங்களை எல்லாம் பார்க்கின்றேன். அண்ணா என்று தேசிய தலைவரை அழைத்த வாயால் தமிழ்நாட்டு சீமானை அம அழைக்கின்ற போதே எங்களுடைய இங்கெல்லாம் சாகடிக்கப்பட்டது உளவுத்துறையின் நடவடிக்கையா என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு களமுனையில் நின்ற போராளிகளை சாகவில்லை, நீங்கள் இறையை குப்பி கடிக்கவில்லை என்று சொல்லுகின்ற உங்களுடைய மாண்பை பார்த்து நாங்கள் வியந்து நிற்கின்றோம். உங்களுக்காகவா நாங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கை காலத்தை தியாகம் செய்தோம் என்று. உங்களை நாங்கள் இழுத்தவர்கள் கிடையாது. ஆனால் எங்களுடைய அண்ணாவினுடைய வளர்ப்பில் களமுனையில் நின்று கால்களையும் கைகளையும் இழந்த போராளிகள் பிச்சை எடுத்தார்கள். ஒரு குறிப்பிட்டவர்கள் வாருங்கள், பழையை பிடிக்கப் போகின்றான் வாருங்கள், ஆனையிறவை பிடிக்கப் போகின்றான் வாருங்கள், இந்த கிளிநொச்சிக்கு அடுத்த மாதம் வரப்போகின்றான் வாருங்கள்.